பள்ளி கட்டமைப்பு மற்றும் வகுப்பறைகள் அமைத்து தர வலியுறுத்தி எழுச்சி தமிழர் திருமாவளவனிடம் லெப்பைகுடிக்காடு மக்கள் மேம்பாட்டு சங்கத்தினர் மனு அளித்தனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் முதன்மை செயலாளர் ஐயா உஞ்சையரசன் இரண்டாம் ஆண்டு நினைவேந்தல் பொதுக்கூட்டத்திற்கு பங்கேற்க திருச்சிக்கு வருகை தந்த விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவனிடம் பெரம்பலூர் மாவட்டம் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட லெப்பைகுடிக்காடு மக்கள் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் முகமது இலியாஸ் தலைமையில் கோரிக்கை மனு அளித்தனர். சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பலூர் மாவட்டம் லெப்பைகுடிக்காடு பேரூராட்சியில் வாழக்கூடிய அடித்தட்டு மற்றும் கீழ்த்தட்டு மக்களும் ஏழை பொதுமக்களின் பிள்ளைகளின் கல்வி என்பது மேற்படி பேரூராட்சி பின்புறம் அமைந்துள்ள மேற்கு ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் தற்போது 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஆகஸ்ட் 2025 3 நாள் பெய்த மழையில் மேற்படி பள்ளியின் மேற்கூரை ஒழுகி பள்ளி முழுவதும் தண்ணீர் தேங்கி குளம்போல் காட்சியளித்தது. எனவே போர்க்கால நடவடிக்கையாக சீர்குலைந்த பள்ளியின் உட்கட்டமைப்பை சரி செய்தும் மற்றும் மாணவர்களுக்கு போதிய வகுப்பறைகள் அமைத்து தரவும், மேலும் இந்த பள்ளிக்கு போதிய கழிப்பறை வசதிகள் அமைத்து பள்ளி மாணவர்கள் நல்ல முறையில் கல்வி கற்கவும் மற்றும் எவ்வித உயிர் சேதம் ஏற்படாத வண்ணம் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டிருந்தனர். இந்நிகழ்வில் நிர்வாகிகள் மாலிக் பாஷா, அஸ்கர் அலி, முகமது ஃபாரூக், சாதிக் பாஷா, ஹக்கீம் பாஷா, ஷேக் அஷீத், மத்மூஸ் பாபா, முகமது இஸ்மாயில் ஆகியோர் உடனிருந்தனர்.